Welcome to En Pakkangal. நம்ம இந்த வீடியோவில் பிள்ளைங்கள்லாம் வெக்கேஷனுக்கு கிளம்புறாங்க, ஒரே ஜாலி மூடில் இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான ஒரு சில பொருட்கள் எல்லாம் வாங்க வேண்டியதாக இருந்துச்சு. அதெல்லாம் நாங்கள் ஷாப்பிங் பண்ணிவிட்டு பிள்ளைங்க எப்படி ஜாலியாக கிளம்புனாங்க அப்படிங்கிறத குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ எனக்கு இது ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் காலேஜ் பக்கத்தில் இருக்கனால எங்கள் ரோடு எப்பயுமே பிஸியாகவே தான் இருக்கும். நிறையா ரோட் சைட் ஃபுட்ஸ் எல்லாம் நிறையா இருக்கும். ஸ்நாக்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும். அதனால நாங்கள் பானிபூரி சாப்பிட அங்கே போவோம். இன்றைக்கி நாங்கள் அப்படி தான் பானிபூரி சாப்பிட போகும்போது பக்கத்துலேயே கட்டி ரோல் இருந்துச்சு. கட்டி ரோல் இருந்தனே விடுவோமா, எனக்கும் வேணும் அப்படின்னு சொல்ல நாங்கள் 2 கட்டி ரோல் அங்கே வாங்கி ஆர்டர் பண்ணிட்டோம். பக்கத்துலேயே மோமோஸ் இருந்துச்சு. அதில் ஆஃபர் வேறு போட்டிருந்தாங்க. 2 மோமோஸ் வாங்கினா 1 ஃப்ரீ அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்களா. சரி நான் எல்லாமே ஆர்டர் பண்ணிட்டு பார்த்தா அதுவே நிறைய இருந்துச்சு. சரி நம்ம இதையே டின்னராகவே சாப்பிட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு டின்னராகவே நாங்கள் சாப்பிட்டுட்டோம். பசங்க 2 கட்டி ரோலையும் சாப்பிட்டாங்க. நாங்கள் வாங்கின அந்த மோமோஸையும் நாங்கள் எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டோம். நாங்கள் அப்படியே சாப்பிட்டுட்டு நாங்கள் தொடர்ந்து ஷாப்பிங் பண்ண வந்துட்டோம். பிள்ளைங்க வெக்கேஷனுக்கு போகிறனால சம்மருக்கு போடுற மாதிரி அவங்களுக்கு காட்டன் ட்ரெஸ்ஸஸ் தேவைப்படுற மாதிரி இருந்துச்சு. அதனால் நாங்கள் பக்கத்துலேயே ஒரு ஷாப்பிங் மாலில் போய் ஷாப்பிங் பண்ணலான்னு சொல்லி வந்துட்டோம். பர்டிகுலராக இந்த ஷாப்பிங் மாலில் வந்து கிட்ஸுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் வச்சுருப்பாங்க. கிட்ஸுக்கு வந்து டிஷர்ட்டு, பேண்ட்டு, குட்டி ஃப்ராக்ஸு, பார்ட்டி வேர்ஸு, புல் ஓவர்ஸு, அப்புறம் பாய்ஸுக்கு தேவையான எல்லா காரியமும் இங்கேயே வச்சுருப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், சீப்பாகவும் இருக்கும். நாங்கள் அப்படியே தொடர்ந்து நாங்கள் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கும்போது எங்கள் ஃப்ரெண்டும் வந்திருந்தாங்க போல இருக்குது. அவங்கள நாங்கள் எதிர்ச்சியாக பார்த்துட்டு அவங்களுக்கும் ஒரு ஹாய் சொல்லிவிட்டு நாங்கள் வந்து அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே இருந்தோம். ஷூஸ் எல்லாம் நல்லாயிருக்கும், ஹேண்ட்பேக்ஸு, இது மட்டும் இல்லை கிட்ஸுக்கு தேவையான பிளேயிங் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கும், டாய்ஸ் நல்லாயிருக்கும், ஸ்டேஷ்னரிஸ் இருக்கும். அதுக்கு மட்டும் இல்லை லேடிஸ்க்கு தேவையான items, kurtis, T-shirts, jeans pant, palazzos, skirts, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் விதவிதமாக வச்சுருப்பாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும் இங்கே வந்து ஷாப்பிங் பண்ணுறது. நாங்கள் அப்படி தான் இங்கே வந்து ஷாப்பிங் பண்ணுவோம் யூஸ்வலாக. அதே மாதிரி இந்த டைமும் வந்து நாங்கள் ஷாப்பிங் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். ட்ரெஸ் எல்லாம் வாங்கின சந்தோஷத்தில் அப்படியே வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது தான் ஞாபகம் வருது, ஐயையோ கொண்டு போன செல்ஃபி ஸ்டிக்கை காணோம். என் ஹஸ்பண்ட் திருப்ப வண்டியை கொண்டு வந்து அதே ஷாப்பிங் மாலில் வந்து நிறுத்திட்டாரா. என் பெரிய பொண்ணு ஓடிட்டா, உள்ளே போய் தேடி கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி, என் சின்ன பொண்ணு அவளுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி நானும் போகிறேன்னு சொல்லி ஓடிட்டா. கடைசியில் உள்ளே போய் 2 பேரும் தேடி கண்டுபிடிச்சி ஒரு வழி அந்த செல்ஃபி ஸ்டிக்கை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் சந்தோஷமாக வீட்டுக்கு போயிட்டோம்.
அடுத்த நாள் நாங்கள் வீட்டில் இருக்கும்போது ஒரே சத்தம், என்ன சத்தம்னே தெரியலையே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சத்தம் வெளியிலேருந்து வருது. சரி வெளியில் போய் பார்க்கலான்னு பார்த்தா ரோட்டில் எல்லாரும் ஓடிட்டுருக்குறாங்க. பார்த்தா இடி சத்தம், மின்னல், ரோட்டில் எல்லாம் கொடையை பிடிச்சிட்டு ஓடிட்டுருக்குறாங்க. ஐயோ ஜாலி அப்படின்னு சொல்லி வெளியே வந்து பார்த்தா மழை வேற வர ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் மட்டும் இல்லைங்க, எங்கள் பக்கத்து வீடு, மேல் வீடு, ஆப்போசிட் வீட்டில் எல்லாரும் வீடியோ எடுக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தா நம்ம பிள்ளைங்க சும்மாவா இருப்பாங்க? ஐயோ என் சின்ன பொண்ணு சொல்லவே வேண்டாம், பக்கெட்டில் தண்ணி இருந்தாலே பக்கெட்டுக்குள்ளே குதிச்சு ஆடிட்டுருப்பா. இனி மழை வந்தால் சொல்லவா வேணும்? அப்பா அவளோட என்ஜாய்மெண்ட்டே வேற லெவலு. உடனே முட்டி போட்டு அவ பாட்டுக்கு சொய் சொயின்னு இங்கேயும் அங்கேயும் விளையாட ஆரம்பிச்சிட்டா. இவங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஊர்லேருந்து பெரியப்பா வந்திருந்தாங்க. பெரியம்மா வீட்டுக்கு போகிற குஷியில் 1 வீக் பிஃபோரே திங்ஸ் எல்லாம் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. புதுசாக வாங்கியிருந்த அந்த காட்டன் டிஷர்ட்ஸு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டாங்க. செயின், மேக்கப் திங்ஸு எல்லாத்தையும் வச்சுட்டாங்க. ஏதாவது மறந்துருப்பாங்களான்னு பார்த்தா இவங்க செக்லிஸ்ட்டு போட்டுட்டு 2 பேரும் எடுத்து வச்சு அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்குறாங்க. என்ன இவங்க பேகு மட்டும்தான் ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணல, அதுக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணினேன். அதுக்கப்புறம் ஊர்லேருந்து இவங்க பெரியப்பா வந்தனால லஞ்ச் எல்லாம் ரெடி பண்ணி நாங்கள் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். பிள்ளைங்களை நம்ம கூடவே வச்சுட்ருக்கனால நம்ம பிள்ளைங்க பொறுப்பாக இருப்பாங்களா, ஸ்மார்ட்டாக இருப்பாங்களா அப்படிங்கிற டவுட் நம்மக்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் இந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது தான் நம்மளுக்கே தெரியுது. எனக்கும் இப்போ தான் தெரியுது, ஓகே இவங்க ஸ்மார்ட்டாக தான் இருக்காங்க அப்படின்னு எனக்கும் சந்தோஷமாயிடுச்சு. டிராஃபிக் கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் ஆகிடுச்சு. நாங்கள் இப்போ வந்து ஸ்டேஷனுக்கே வந்துட்டோம். ரோட்டில் இருந்த டிராஃபிக்கெல்லாம் பார்த்தா ஐயையோ நம்ம ட்ரெயினை மிஸ் பண்ணிடுவோம் போல இருக்குது, டைமுக்கு ரீச் ஆக மாட்டோம்னு நினச்சோம். ஆனால் கரெக்டாக டைமுக்கு வந்துட்டோம். ஒரு 15 மினிட்ஸ் முன்னாடியே வந்துட்டோம். லக்கேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டு இருந்தோம். பிளாட்ஃபார்ம் டிக்கெட் வாங்கணும்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் முன்னாடியே போயிட்டாரு. நாங்கள் எல்லாம் பின்னாடியே வந்துட்டு இருந்தோம். பின்னாடி வந்துட்டு பார்த்தா பிளாட்ஃபார்ம் டிக்கெட் எடுக்கிற இடத்துல கூட்டமும் இல்லாதனால பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டும் சீக்கிரமாக எடுத்தாச்சு. சீக்கிரமாக எடுத்தோன்னே ஃபர்ஸ்ட் பிளாட்ஃபார்மில் இல்லை ட்ரெயின் வர்றது, நம்ம மேலே ஏறி இறங்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த செகண்ட் பிளாட்ஃபார்முக்கு தான் நாங்கள் போயிட்டு இருந்தோம். ஒரு வழியாக ஏறி இறங்கி லக்கேஜெல்லாம் தூக்கிட்டு கோச் நிற்கிற இடத்துக்கே நாங்கள் பிளாட்ஃபார்முக்கு வந்துட்டோம். வந்ததுக்கு அப்புறம் தான் அனௌன்ஸ்மெண்ட் போடுறாங்க, ட்ரெயின் வந்து 1 hour delay அப்படின்னு சொல்லி. ஐயோ 1 hour டிலேயா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறதுக்குள்ளே இவங்களுக்கு இருந்த எக்ஸைட்மெண்ட்டில் அந்த 1 hour delay கூட அவங்களுக்கு பெருசாக தெரியலைங்க. கடைசியில் 1 hour கழித்து ட்ரெயின் வந்துருச்சு.
ஃபுல் க்ரௌடு, பிளாட்ஃபார்ம்லேயும் க்ரௌடு, ட்ரெயின்லேயும் க்ரௌடாக இருந்தனால உள்ளே ட்ரெயின்குள்ளே ஏற்றி விட முடியல. கம்பார்ட்மெண்ட்டுக்கு உள்ளே மட்டும் நாங்கள் அனுப்பிச்சி விட்டுட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம். இவங்க ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணும்போதே எங்களுக்கு அப்பர் டெக்கில் தான் எங்களுக்கு புக் பண்ணணும், அப்போ தான் வேடிக்கையெல்லாம் பார்த்துட்டு போக முடியும்னு சொன்னாங்களா. அதனால நாங்கள் அப்பர் டெக்கில் தான் புக் பண்ணியிருந்தோம். இவங்க உள்ளே போய் அங்கே அப்பர் டெக்கில் ஏறி வரதுக்கு கொஞ்சம் நேரம் ஆச்சு. அதுக்கப்புறம் லக்கேஜ் எல்லாம் வச்சுட்டு அவங்க ரெடியாக இங்கே வந்து விண்டோ சைடு வந்து உட்காந்தாங்க பாய் சொல்கிறதுக்கு. அவங்க ஃபுல்லாக ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்குறாங்க, டாய்ஸ் எல்லாம் வச்சுருக்குறாங்க. அதனால ட்ரெயின் ட்ராவல் வந்து அவங்களுக்கு வந்து ஸ்மூத்தாக தான் இருக்கும், என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ட்ரெயின் 1 hour delay ஆனனால அங்கே வந்து டெஸ்டினேஷனில் வந்து பிக்கப் பண்ணுறதுக்கும் ஆள் இருக்குது. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு தான் போவாங்க. ஆனால் இதுதான் எங்களுக்கு தான் இது புதுசு, ஃபர்ஸ்ட் டைமு. நாங்கள் பசங்களை இவ்வளோ நாள் விடுறது வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு. ஆனால் சுச்சுவேஷன் வரும்போது அவங்கள நம்ம அலோவ் பண்ணால் தானே அவங்களுக்கும் எக்ஸ்போஷர் கிடைக்கும். அதனால சரி போகட்டும் அப்படின்னு சொல்லி நாங்கள் அலோவ் பண்ணிட்டோம். இதோ ட்ரெயினும் இப்போ வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அவங்களே இப்போ கிளம்ப போகிறாங்க. அவங்களோடவே கொஞ்சம் நேரம் நாங்கள் பாய் சொல்லிவிட்டு நாங்கள் அப்படியே ட்ரெயினோடவே கொஞ்சம் நேரம் நடந்து வந்துட்டு இருந்தோம். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனாலும் பரவாயில்ல, பிள்ளைங்க என்ஜாய் பண்ணுறதை விட நம்மளுக்கு என்னங்க வேறு சந்தோஷம் அப்படின்னு நாங்களும் கிளம்பி வீட்டுக்கு நாங்கள் வந்துட்டோம். இந்த டே இன்னைக்கு எங்களுக்கு இப்படி தான் அவங்கள கிளம்பி அவங்கள அனுப்பிச்சி விட்றதுல பிஸியாக போயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு அழகான அருமையான வீடியோவில் நான் திரும்பியும் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Bye bye, take care.